ஹாய் உறவுகளே, இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கிராம் கூட இப்போ விற்கிற விலைக்கு ஒரு கிராம் கூட தங்கம் வாங்க முடியலன்னு நிறைய பேர் கவலைப்படுறோம். ஸோ இது கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தால் வந்து வாங்க முடியாது. ஸோ வந்து என்னென்ன பண்ணலாம், எப்படிலாம் வாங்கலாம், அதை பற்றி நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். அதாவது வந்து என்னோடய ஃபேமிலி பற்றி நான் ஃபஸ்ட் நான் சொல்லிக்கிறேன். அதாவது என்னோடய ஃபேமிலியில் வந்து பார்த்திங்கன்னா, நானே, எங்கள் அம்மா, என் தங்கச்சி, அப்பா, இவங்க தான். என்ன சொல்கிறதுன்னு தெரியல, எல்லாமே எங்களுக்கு இருந்தது. அதாவது வீடு இருந்தது, சொந்தமாக வண்டி இருந்தது, எங்களுக்கான நகை இருந்தது. ஒரு கட்டத்தில் எல்லாமே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ எனக்கு கல்யாணம் பண்ணும்போது எனக்கு எனக்குன்னு ஒன்றுமே இல்லை. அங்கங்கே ஏதோ இருந்ததை வச்சு மொத்தத்தில் ஒரு நாலு சவரன், மொத்தத்துலேயே நாலு சவரன் போட்டு எப்படியோ கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஸோ என் தங்கச்சிக்குன்னு ஒன்றுமே கிடையாது. அப்படின்னும் போது உண்மையாக சொல்கிறேன், அது யாராவது ஏதாவது சொல்லும் போது கூட, கேட்கும் போது கூட அது கவலை வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு அக்காவாக இருக்கும்போது அது எல்லாம் ஃபீல் பண்ண முடியும். ஸோ எனக்கு ஏதோ இருக்கிறத ஏதோ போட்டு ஒரு நாலு பவுன் போட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனால் என் தங்கச்சிக்குன்னு ஒன்றுமே இல்லை, ஒரு சேர்த்து வைக்கணும் இல்லை, அது இல்லாமல் கடனும் இருக்குது. அப்படின்னும் போது அதான் சொல்கிறேன், அந்த நாலு பவுன் போட்டுமே எனக்கு கடன் பட்டு தான் கல்யாணம் பண்ணாங்க. அந்த அளவுக்கான ஒரு நிலைமைன்னு வச்சுக்கோங்களேன். சுச்சுவேஷனில் நான் என்னென்னா, நான் கல்யாணம் ஆகிட்டு நானாக சீட்டு போட்டுட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்ம சீட்டு போடுறோம், நம்ம தங்கச்சிக்கு நம்ம எதை சொல்கிறது, நமக்கு இருந்தது எல்லாத்தையும் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, நம்ம தங்கச்சிக்கு நம்ம ஏதாவது இது பண்ணணும். அந்த டைமில் வந்து பார்த்தோன்னா நம்மளால் கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாது, ஏன்னா நானும் வேலைக்கு போகல. அப்படின்னும் போது நம்ம நம்ம சொல்ல தான் முடியும். அதாவது நான் சொல்கிறத வச்சு நாலு பேர் யூஸ். இதுலேயும் நான் என்ன சொல்ல வரேன், என்னால் ஒருத்தவங்க யாராவது சீட்டு போடுறாங்களோ, ஒரு ஒரு கிராமில் வாங்குறாங்களோ, உண்மையாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால தான் இந்த ஸ்டோரியில் சொல்கிறேன். அப்புறம் அந்த டைமில் வந்து ஒரு எங்கள் அம்மா தான் சொல்லியிருந்தேன், அந்த டைமில் உன்னால் முடிஞ்ச ஏதாவது சீட்டு கட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த டைமில் தான் மகளிர் உரிமை தொகை வந்து வந் வர ஸ்டார்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ வந்து அந்த மகளிர் உரிமை தொகையை ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒன்றால் ஒரு ஆயிரம் ரூபாவது அந்த டைமில், ஏன்னா கடன் இருந்ததுல, ஸோ ஒரு ஆயிரம் ரூபாவது கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நான் கட்டுறேன்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு போய் அவங்களே அந்த மாதிரி கட்ட வச்சுட்டேன். ரெண்டாயிரம் ரூபாய் சீட்டு. ஸோ ரெண்டாயிரரூபா சீட்டு கட்டி முடித்தாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டார்டிங்கில் ஸ்டார்ட் பண்ணி டிசம்பரில் முடிச்சு அரை பவுன் சேர்ந்துருந்தது. இதுலேருந்து என்ன தெரியுது, அதாவது என்னால் ஒன்றுமே சேர்த்து வைக்க முடியாதுன்னு எங்கள் அம்மா நினச்சிட்டு இருந்தாங்க. நான் கூட்டிகிட்டு போய் விட்டேன், நீ வந்து எப்படியாவது பண்ணிடுமா, இதை சீட்டு கட்டிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை அவங்க கட்டுவாங்களான்னு, ஆனால் கட்டி முடித்தாங்க. இதில் என்ன தெரியுது, நீங்கள் ஒரு கடைக்கு போயிட்டு கண்ணை மூடிட்டு உங்களால் எவ்வளோ முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து ஒரு சீட்டாக போட்டுட்டு வந்துருங்க. மாதம் மாதம் அதை எப்படியாவது நீங்கள் கட்டிடுவீங்க. அதாவது ஒரு கமிட்மெண்ட்குள்ளே போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக கட்டிடுவீங்க. இல்லை நீங்கள் அப்படியே என்னால் முடியுமா முடியுமா முடியுமா, உங்களை நீங்கள் நம்புங்க. ஃபஸ்ட்டு வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இது வந்து எப்படிலாம் வந்து அவங்க சின்ன சின்னதாக சேமிப்பு இப்படி ஒரு ஓரளவுக்கு ஒரு அதாவது பெரிய லெவலில் இல்லைனாலும் ஓரளவுக்கு வந்து சேமிப்பானதை நீங்கள் வந்து அழகாக பார்க்கலாம்.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அவங்கள கூட்டிகிட்டு போய் நான் ஒரு சீட்டு போட சொல்கிறேன். அவங்க வந்து போடுறாங்க. அதாவது ஆயிரம் ரூபாய் வந்து என்ன காசுன்னா அந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய்னால தான் அவங்களால போட முடிஞ்சது. அந்த மாதிரி போட்டாங்க. அதாவது வந்து டிசம்பரில் வந்து முடியுது. அதுக்கு வந்து அவங்களுக்கு அரை பவுன் வந்து சேர்ந்துருந்தது. அரை பவுன் வந்து கம்பலாக எடுத்துக்கிட்டாங்க. அவங்க கட்டின அமௌண்ட்டு சேர்த்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அதாவது அப்போ சேர்த்து வச்சனால. இப்போ வந்து அதனால தான் நானும் சொல்கிறேன், இப்போ உங்களால் ஆயிரம் ரூபா முடிஞ்சால் கூட போடுங்க. ஆனால் ஒரே ஒரு கிராமாவது வாங்க முடியும்ல. ஸோ அந்த மாதிரி யோசிங்க. ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்றாவது நம்மளால் வாங்க முடியுமான்றதை பாருங்கள். ஸோ வந்து அப்புறம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியும் போது அவங்களுக்கு அந்த கொஞ்சம் கொஞ்சம் கடன்லாம் வந்து அடைஞ்சிருச்சு. ஸோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் தான் சொன்னேன், நான் அந்த டைமில் ரெண் ஏழாயிரரூபா சீட்டு எனக்கு முடிஞ்சிருச்சு. ஸோ நான் முடிஞ்சனால இவங்க வந்து நானும் ஏழாயிரரூபா சீட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து போட்டாங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் முடிஞ்சிருக்கும். அதாவது வர மாதத்துல தான் முடிய வேண்டியது. இப்போ நகை ரேட் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கனால கொஞ்சம் முன்னாடியே எடுத்துட்டோம். ஏன் அதை வந்து முன்னாடியே எடுத்தோம் நாங்கள், அந்த பிளானே இல்லை, அதை அது ஏன் எடுத்தோம் அப்படின்றத பற்றி நான் போக போக சொல்கிறேன் பாருங்கள். அதாவது ஒரு சின்ன சேமிப்பு கூட எவ்வளோ ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்ததுன்னு உங்களுக்கே வந்து கண்டிப்பாக ஆச்சரியமாக இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சீட்டு வந்து ஏழாயிரம் ரூபாயில் ஏழாயிரரூபா அவங்களால பத்து மாதம் தான், அதாவது அக்டோபர்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. அது அக்டோபர்லேயே க்ளோஸ் பண்ணினால இப்போ எழுபதாயிரரூபா அந்த மாதிரி கட்டியிருந்தாங்க. அதுக்கு எவ்வளோ கிராம் ஆட் ஆயிருந்ததுன்னா எட்டு கிராம் நூற்றி எழுபது மில்லி. இது வந்து லலிதாவில் சீட்டு போட்டிருந்தாங்க. அதில் வந்து எப்படின்னா பதினோரு மாதம் நம்ம கம்ப்ளீட்டாக கட்டி முடித்த பின்னாடி தான் நம்ம போயிட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்க ஃபுல் வேஸ்டேஜ் வந்து பெனிஃபிட் கொடுப்பாங்க. ஸோ வந்து அந்த மாதிரி நம்ம முன்னாடியே போயிட்டு பத்து மாதம் ஃப்ளோ முடிஞ்சிருச்சு நம்ம எடுக்கலான்னு போனோம்னா நமக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் தான் நம்மளுக்கு வேஸ்டேஜில் பெனிஃபிட் பண்ணுவாங்க. அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ் வந்து, அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் மில்லிகிராம்ஸ் வந்து லெஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? லெஸ் பண்ணால் அமௌண்ட் எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு கிராம் எழுபத்தி ஏழு எழுநூற்றி எழுபது மில்லி அந்த மாதிரி சேர்ந்துருந்தது. சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்த செயின் வந்து நாங்கள் அன்றைக்கி ஃபுல்லாக நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இதை நாங்கள் எடுக்க போகிறதுக்கு முன்னாடியே ஸ்டோரின்னு சொல்கிறேன்னு சொன்னேன் சொல்லலை. அது வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து அதாவது இந்த சீட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபதில் இவங்க வந்து மகளிர் வந்து குழுவில் வந்து சேர்ந்தாங்க. அந்த டைமில் சேர்ந்து இப்போ அஞ்சு வருஷத்தில் அவங்க குழுவை முடிச்சுட்டாங்க. ஸோ அவங்க சேர்த்து வச்சுருந்த அமௌண்ட், அதாவது எங்கள் அம்மாவும் என் தங்கச்சியும் சேர்ந்து சேர்ந்ததில் அதுலேருந்து அன்னைக்கு முடிஞ்சிருச்சு, குழு முடிஞ்சு கலைச்சிட்டாங்க. ஸோ அன்னைக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரரூபா வந்திருந்தது. அதாவது அவங்க மாதம் மாதம் ஒரு கம்மியான ஒரு அமௌண்ட் தான் கட்டினாங்க. அது வந்து முடிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு அமௌண்ட் ஐம்பதாயிரரூபா. ஐம்பதாயிரரூபான்றது உண்மையாகவே எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய அமௌண்ட்டு.
அந்த மாதிரி வந்து நின்றுருந்தோன்னே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ வந்து நான் என்ன நினச்சேன், நகையும் ரேட் அதிகமாக இருக்குது. அந்த அன்றைக்கி அன்றைக்கான ரேட்டு வந்து சண்டே அன்றைக்கி ரேட் என்னென்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. அப்போ நான் என்ன நினச்சேன், எனக்கு வந்து ரேட்டு வந்து குறையுமா கூடுமா என்னன்னு தெரியல. இது வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இருக்குது, இதை விட குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன், எடுக்கிறதா வேணாமான்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு பக்கம் யோசனை, நம்ம இப்போ இந்த சான்ஸை விட்டோம்னா நம்மக்கிட்ட இருக்க இந்த ஐம்பதாயிரமும் செலவாயிடும். ஸோ நம்ம வாங்குறது தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண முடிவு பண்ணேன். ஆனால் வாங்கணுன்னா எனக்கு என்ன ஆசைன்னா, அவளுக்கு ரெண்டு பவுனாக வாங்கணும். ஏன்னா வந்து எனக்கு ரெண்டு பவுன் செயின் போட்டாங்க. என் தங்கச்சிக்கு ஃபஸ்ட்டு அந்த கம்பல் அரை பவுன் வாங்கும் போதே உண்மையாக ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா எந்த ஒரு நகையுமே இல்லாமல் மொத மொத ஒரு தங்கம் வாங்கும் போது எவ்வளோ எப்படி இருக்கும், அந்த எப்படி இருக்கும்னு என்னால் அது விவரிக்கவே முடியல. அப்படின்னும் போது அவளுக்கு செயினுமே ரெண்டு பவுன் தான். ஆனால் சேர்ந்துருந்தது என்னவோ ஒரு பவுன் தான். கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரரூபா தான் இருக்குது. இதை வச்சு என்னால் வாங்க முடியாது. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, சரி நம்மளும் வந்து ஏதாவது கொடுத்து ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்ற போது என்னோட ஏற்கனவே வச்சுருந்த நகையை நான் அடமானம் வச்சேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவசரத்துக்கு சேட்டு கடையில் தான் வச்சேன். இத்தனைக்கும் வட்டி இன்ட்ரெஸ்ட் அதிகம்தான், இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வச்சேன். சரிங்களா? வச்சுட்டு அன்றைக்கி எடுத்துருவோம், ஏன்னா நம்ம கையில் இருந்து தான் செலவாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அன்றைக்கி எடுத்துகிட்டு போய் நான் ஒரு ஐம்பதாயிரரூபா ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதாவது ரெண்டு லட்ச ரூபாவோ, அதாவது ஒரு லட்ச ரூபாவோ எடுத்துகிட்டு போகிறோம். அதாவது மகளிர் குழுவிலேருந்து வந்த ஒரு ஐம்பதாயிரரூபா ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுத்த ஒரு ஐம்பதாயிரரூபா, ஒரு லட்ச ரூபாவை எடுத்துகிட்டு போகிறோம். எடுத்துகிட்டு போயிட்டு செயின் வந்து பார்த்தாங்கன்னா சுந்தரி மாடல் வரும்ல, அந்த மாதிரி மாடலில் வந்து செயின் வந்து ரெண்டு சவரன் செயின் வந்து பதினாறு கிராம் நூறு மில்லி இருந்தது. சரிங்களா? நம்ம சீட்டில் சேர்ந்துருந்தது அந்த அந்த செவன்ட்டி பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் கழிச்சு செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் பெனிஃபிட் கொடுப்பேன்னு சொன்னாங்களே. அப்போ வந்து நம்மளோட இது என்னென்னா ஏழு புள்ளி எழுநூற்றி எழுபது மில்லி இருந்தது. அப்போ நம்ம கையிலேருந்து என்ன எவ்வளோ கொடுத்து வாங்கணும்னா எட்டு கிராம், அதாவது ஒரு பவுனுக்கு கூட தான் நம்ம கையில் வந்து நம்ம போடணும். சரிங்களா? அன்றைக்கி ரேட் வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாயில் ரேட்டு. அதை வந்து இன்ட்டு பண்ணால் தொண்ணூற்றி ஒன்றாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒரு ரூபா எண்பத்தஞ்சு பைசா. அதுக்கு மூணு பர்சன்டேஜ் தான் வேஸ்டேஜ். ஏன்னா நான் வேஸ்டேஜ் ரொம்ப பார்த்து தான் வாங்கினேன். லலிதாவில் வேஸ்டேஜ் கம்மி தான். ஸோ இந்த சுந்தரி மாடலுக்கு வந்து த்ரீ பர்சன்ட் தான் wastage. So three percent wastage வந்து அமௌண்ட் மட்டும் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வந்தது. அதை கூட்டி கூட்டினா தொண்ணூற்றி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ரூபா. அப்புறம் மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி கொடுக்கணும்ல, அது வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பதினேழு ரூபா. டோட்டலாக தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு ரூபா, அதாவது நம்ம கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு. அது இல்லாமல் ஏற்கனவே அந்த நம்ம சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதுக்கு நம்ம ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணுற மாதிரி வரும்ல. அப்போ ஜிஎஸ்டியோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தோரு ரூபா வரும். சரிங்களா? அது டோட்டலாக தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா. நாங்கள் ஒரு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு போனதுக்கு மீதி வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்நூறுபா தான் எங்ககிட்ட இருந்தது.
ஸோ அதுதான் சொல்கிறேனே, இதில் வந்து இவங்க என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு ரெண்டு ஆயிரம் ரூபாவே முடியுமான்னு நினைக்கல, ஆயிரம் ரூபாவே என்னால் கட்ட முடியாதுன்னு நினச்சாங்க. எப்படியும் அதை கட்டி ஒரு கம்பல், அரை பவுன் கம்பல் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் கடன் முடிஞ்சோடனே அடுத்த வருஷம் ஏ ஏழாயிரரூபா சீட்டு போட்டு எழுபதாயிரரூபா கட்டி, அதில் எப்படியோ வந்த காசு அந்த மகளிர் குழுவில் ஏதோ வந்து கடவுள் புண்ணியத்தில் அந்த எல்லாமே வந்த காசை வச்சு நானும் போட்ட காசை வச்சு முடிஞ்சாச்சு. இப்போ ரெண்டு பவுன் செயின் வாங்கிட்டாங்க. சரிங்களா? இப்போ மொத்தத்தில் எப்படியோ ஒன்றுமே இல்லைன்னு நினச்சதுக்கு ரெண்டு பவுனாவது செயின் வா ரெண்டு பவுன் செயின், அரை பவுன் கம்பல் வாங்கியாச்சு. உண்மையாகவே இது வந்து ஒரு கம்மி தான். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து இது ரொம்ப ஒரு பெரிய ஒரு விஷயம். அதாவது இல்லாதவங்களுக்கு தான் அது தெரியும். அதாவது ஒரு ஒரு கிராமோட வந்து எது அந்த சந்தோஷமும் இல்லாதப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது இந்த சீட்டு கட்டணும்னு சொன்னால ஏழாயிரம் ரூபாய். இந்த சீட்டு கட்டும் போது ஆரம்பிக்கும் போது ஜனவரி அந்த டைமில் இருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துல எங்கள் அப்பாவுக்கு கீழே விழுந்து அவருக்கு வந்து ஒரு நடக்கவே முடியாது, எங்கேயும் வேலைக்கே போக முடியாத அந்த ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. அந்த டைமில் எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, இந்த சீட்டை வேணால் நீ வேணால் கட்டு எனக்கு பதில், நான் என்னால் எப்படி முடியும், அப்பாவுக்கு தான் உடம்பு முடியாமல் போயிடுச்சு, இனிமேல் அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அந்த அளவுக்கான ஒரு நிலைமையில இருக்குது, நான் என்னால் கட்ட முடியாது சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், உன்னால் கட்ட முடியும், நீ கட்டு, உன்னால் முடியுன்ற மாதிரி ஊக்கப்படுத்தணும். அதாவது எப்படி சொல்கிறது, உங்களால் நீங்கள் ஒரு விஷயத்தை இறங்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் முடியும், அதை வந்து நீங்கள் பண்ணணும். அதாவது அவர் ஏழு மாதம் வீட்டில் தான் இருந்தார். இருந்தாலும் அவங்க வந்து அந்த டைமில் நிறைய கமிட்மெண்ட் இருந்தது. எங்கள் அண்ணன் கல்யாணம், என்னோட என் பையனுக்கு அவருக்கு உடம்பு முடியாமல் போயிட்டு அவருக்கான செலவுகள்னு பார்த்து உண்மையாக சொல்கிறேன், அந்த டைமில் ஒரு ஐம்பதாயிரரூபா வட்டிக்கு வாங்குற அளவுக்கான நிலைமை தான். இருந்தாலும் என்ன பண்ணுறது, நான் அப்போ கூட சொன்னேன், நீங்கள் உங்களால் முடியும், அந்த ஏழாயிரரூபா நீங்கள் கட்டுங்கன்னு கட்டி முடித்தாங்க. கட்டி முடிச்சு இப்போ அந்த நகையை வாங்கிட்டு வந்து எனக்கு ஒரு ஐம்பதாயிரரூபா கொடுக்கணும், வெளியே ஒரு ஐம்பதாயிரரூபா கொடுக்கணும் இல்லை. அதனால திருப்ப அந்த நகையை வாங்கிட்டு வந்ததை பேங்க்கில் அடமானம் வச்சு வட்டிக்கு வட்டிக்கு கொடுக்கறதுக்கு பதில் நம்ம வந்து பேங்க்கில் வந்து வட்டி கம்மி, ஸோ இங்கே வா இங்கே வச்சுட்டு அந்த காசை அங்கே கொடுத்தாச்சு. ஐம்பதாயிரம் எனக்கு கொடுக்க வேண்டிய ஐம்பதாயிரமும் எங்கள் வீட்டில் கொடுத்துட்டாங்க. ஸோ வந்து எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம ஒன்றை தொடங்கணும். அதாவது இதில் என்ன தெரியுது, நம்ம ஒன்று தொடங்காமல் என்னால் முடியாது என்னால் முடியாதுன்னா கண்டிப்பாக முடியாது. ஒரு விஷயத்த தொடங்கிட்டீங்க அப்படின்னா முடியும். இப்போ எப்படி இருந்தாலும் அவங்க வந்து ஒரு லட்ச ரூபாய் கடனில் தானே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஒரு லட்ச ரூபாய் கடனில் இருந்தாலுமே இனிமே அவங்க சீட்டு போட மாட்டாங்க. அந்த சீட்டுக்கு எவ்வளோ கட்டினாங்களோ அதை விட கொஞ்சம் சேர்த்து பத்து மாசத்துல இந்த நகையை வந்து திருப்பிடுவாங்க. அதாவது ஒரு லட்ச ரூபாய்க்கு வச்சுருக்காங்களே, ஸோ மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் கட்டி எப்படியாவது திருப்பிடலாம். அதாவது முதல்ல நம்மளால் முடியும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம நம்பணும். அப்போ தான் நம்ம ஒரு விஷயத்த பண்ண முடியும். ஸோ வந்து உங்களால் முடியும், நீங்கள் நம்புங்க, ஒரு விஷயத்த பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் நல்லபடியாக நகை வந்து சேர்த்து வைக்கிறதுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள், மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.